காலம் ஐந்தாவது வாரம் செவ்வாய்க்கிழமை முதல் வாசகம் திருந்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் வசனங்கள் முதல் இருபத்தி எட்டு வரை அந்நாள்களில் அந்தியோக்கியாவிலிருந்தும் இக்கோனியாவிலிருந்தும் யூதர்கள் வந்து மக்களை தூண்டிவிட்டு பவுல் மேல் கல்லறிந்தார்கள் அவர் இறந்துவிட்டார் என்று எண்ணி நகருக்கு வெளியே அவரை இழுத்து போட்டார்கள் சீடர்கள் அவரை நின்றபோது அவர் எழுந்து நகரினுள் சென்றார் மறுநாள் அவர் பர்னபாவுடன் தெருப்பைக்கு புறப்பட்டு சென்றார் அந்த நகரில் அவர்கள் நற்செய்தி அறிவித்து பலரை சீடராக்கிய பின் லிஸ்திராக் இக்கோனியா அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள் அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி நாம் பல வேதனைகள் வழியாகவே இறை ஆட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள் அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள் பின்பு பிசித்தியா வழியாக பம்பிழியா வந்தார்கள் பெருகை நகரில் இறை வார்த்தையை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள் அங்கிருந்து கப்பலேறி அந்தியோக்கியா வந்தார்கள் அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டார்கள் இப்போது அப்பணியை செய்து முடித்துவிட்டார்கள் அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தவர்க்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பை கொடுத்ததையும் அறிவித்தார்கள் அங்கே அவர்கள் சீடர்களுடன் பல நாட்கள் தங்கினார்கள் இது ஆண்டவர் வழங்கும் இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு வசனங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரை அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியதாவது அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதியை போன்றது அல்ல நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் மருள வேண்டாம் நான் போகிறேன் பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள் ஏனெனில் தந்தை என்னைவிட பெரியவர் இவை நிகழும் போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவைகளை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன் இனி நான் உங்களோடு மிகுதியாக போவதில்லை ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான் அவனுக்கு என்மேல் மேல் அதிகாரமில்லை ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும் இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி உகை பிரியமானவர்களே அரசர் ஒருவர் போட்டி ஒன்று வைத்தார் அது ஒரு ஓவிய போட்டி அமைதியை கருப்பொருளாகக் கொண்டு சிறந்த ஓவியம் வரைபவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் என்று சொன்னார் ஏராளமானோர் பங்கேற்றனர் அரசருக்கு உதவியாக இருந்த நடுவர் குழு எல்லா ஓவியங்களையும் பரிசீலித்து அவற்றில் சிறந்த ஓவியமாக இரண்டை தேர்ந்தெடுத்தது இந்த இரண்டு ஓவியங்களில் முதல் பரிசு பெறக்கூடிய தகுதி எந்த ஓவியத்திற்கு இருக்கிறது என்பதை அரசரை முடிவு செய்யட்டும் என்று அவரிடம் காண்பித்தனர் முதல் ஓவியம் ஒரு ரம்மியமான சூழலை தன்னகத்தை கொண்டதாக இருந்தது ஒரு அற்புதமான மாலை வேளை அழகான இயற்கை சூழல் ஆனந்தமாக ஓடுமாறு தென்றலாக தவழ்ந்து செல்லும் மேகங்கள் என்று வரையப்பட்ட ஓவியம் அது அதை பார்க்கின்ற எந்த நபரிலுமே ஓர் அமைதி உணர்வு ஏற்படுகின்ற வகையில் அந்த ஓவியம் வரையப்பட்டிருந்தது ஆனால் இரண்டாம் ஓவியம் அதற்கு நேர் எதிராக இருந்தது இருள் நேரம் இடியும் மின்னலும் இருளை பிடித்துக் கொண்டிருந்தன கரைபுரண்டோடும் காற்றாறு என்று இருந்தது பார்த்தாலே மனதிற்குள் பயத்தை கொண்டு வரும் சூழல் ஆனால் அந்த ஓவியத்தின் மூலையில் ஒரு குருவி தன் கூட்டில் இருந்து இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது போன்ற போன்று வரையப்பட்ட ஓவியம் அது இந்த இரண்டு ஓவியங்களில் அரசர் இரண்டாவது ஓவியத்தையே தேர்ந்தெடுத்தார் அதற்கான காரணத்தையும் அவரை சொன்னார் உண்மையான அமைதி புறத்தே நிகழ்வது அல்ல மாறாக சூழல் கடினமானதாக கசப்பானதாக இருந்தாலும் நம் அகத்தே நிகழ்வது என்று சொன்னார் இன்றைய நற்செய்தியில் இயேசு அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன் என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல என்கின்றார் உலகம் தரும் அமைதி என்பது பிரச்சனைகளும் துன்பங்களும் இல்லாத நிலையால் விளைவது கசப்பான நிகழ்வுகளும் கண்ணீரை வரவழைக்கும் மனிதர்களும் நம் வாழ்வு இடம்பெறவில்லை என்றால் நம் வாழ்வு எவ்வளவு இனிமையாக இருக்கும் என்று எண்ணுகின்றோமே நாம் இயங்குவது உலகம் தரும் அமைதிக்காக உண்மையில் சொல்ல போனால் அப்படிப்பட்ட அமைதி இந்த உலகில் கிடையாது காரணம் கடல் என்றால் கடல் கடல் என்றாலே அலை என்ற ஒன்று இருப்பது போல வாழ்வு என்றாலே துன்பம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கத்தான் செய்யும் இயேசு தருகின்ற அமைதி எத்தகைய கசப்பான கடினமான சூழ்நிலையிலும் கட்புலனாகாத கடவுளின் பிரசன்னம் நம்மோடு இருப்பதை உணர்வதன் காரணமாக எந்த கண்டு மனம் இருக்கும் நிலைமை பவுலடியார் இத்தகைய அமைதியை பெற்றிருந்ததையே இன்றைய முதல் வாசகம் அடிக்கோடிட்டு காட்டுகின்றது பவுலுக்கு எதிராக இருந்தவர்கள் அவர் மேல் கல்லறிந்து அவர் இறந்து விட்டார் என்று எண்ணி நகருக்கு வெளியே இழுத்து போட்டதாகவும் பின்பு சீடர்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது அவர் ஒன்றுமே நடக்காதது போல நகரினுள் சென்றதாகவும் லூக்கா எழுதுகின்றார் கல்லால் எரிந்த நிகழ்வு எந்த வகையிலும் அவரை பாதித்ததாகவோ பதற வைத்ததாகவோ நாம் பார்க்கவில்லை இதுவே இயேசு தரும் அமைதி என்பது இத்தகைய அமைதியையே புனித பவுல் அனுபவித்ததற்கான அடிப்படை காரணம் உயிர்த்த இயேசுவின் பிரசன்னம் உடன் இருப்பதை அவர் உணர்ந்திருந்ததை அன்புக்குரியவர்களே வளர்கின்ற செடி கொடும் வெயில் கடும் பனி அடாத மழை என்று எல்லாவற்றையும் எதிர்கொண்டுதான் வளர்கிறது காட்டில் வாழும் மிருகங்கள் கூட தம்மை விட கொடூர மிருகங்களின் ஆபத்து மனிதர்களது வேட்டையாடுதல் ஆகியவற்றை எல்லாம் எதிர்கொண்டுதான் வாழ்கின்றன ஆனால் மனிதர்களாகிய நாம் மட்டுமே புறச்சூழல் நமக்கு ஏற்ற ஒன்றாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றோம் புறச்சூழல் நமக்கு ஏற்ற ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் வளர்ச்சி என்பதே சாத்தியமில்லை என்பதை புரிந்து கொள்வது அவசியம் அதே வேளையில் இப்புறச்சூழல் நம் மன அமைதியை கெடுத்து விடாத அளவிற்கு ஓர் உயர்நிலையை நாம் அடைவதும் அவசியமானது இதற்கு உதவுவதே நம் ஆன்மீகமும் அதன் வெளிப்பாடுகளான வழிபாடுகளும் ஜபம் இறைவா பிரச்சனைகள் இல்லாத வாழ்விற்கு வாழ்விற்காக முயற்சி செய்வதை விட உம் பிரசன்னத்தை உணர்வதற்கான முயற்சிகளை அதிகம் அதிகமாக மேற்கொள்ள வரந்தாரும் ஆமேன் உங்களுக்கு சமாதானம் உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்றேன் உங்களுக்கு சமாதானம் உங்களுக்கு சமாதானம் உங்களுக்கு சமாதானம் உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்றே உங்களுக்கு சமாதானம் ெல்லாம் சமாதானம் பாகை சமாதானம் படைப்பிற்கெல்லாம் சமாதானம் பாகை சமாதானம் பரமன் தந்த சமாதானம் நம்மை மாறில் வாழ வைக்கும் சமாதானம் பரமன் தந்த சமாதானம் நம்மை பாதில் வாழ வைக்கும் சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் உங்களுக்கு சமாதானம் உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்றே உங்களுக்கு சமாதானம் மத சகோதரர்க்கு சமாதானம் பிறமொழி பேசுவோர்க்கு சமாதானம் இன நண்பருக்கு சமாதானம் நம்மை பிரிந்து செல்பவர்க்கும் சமாதானம் இன நண்பருக்கு சமாதானம் நம்மை பிரிந்து செல்பவர்க்கும் சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் உங்களுக்கு சமாதானம் உங்களுக்கு சமாதானம் உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்றேன் உங்களுக்கு சமாதானம் உங்களுக்கு சமாதானம் உங்களுக்கு சமாதானம் உலகம் என்றுமே தர முடியாத சமாதானம் தருகின்ற உங்களுக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம் நமக்கு சமாதானம் சமாதானம்